நாங்கள் எல்லாருமே காலையில் சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்புற மாதிரி தான் பிளான் பண்ணோம். அப்பா காலையில் ஆஃபீஸ் போயிட்டாங்களா, அப்போ வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படின்னு மதியம் ஆயிடுச்சா. வரும்போதே எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. மச்சானையும் செல்வாவும் அப்பயே ட்ரெஸ் எல்லாம் போட்டு காட்ட சொன்னாங்க. என்ன சைஸ் கரெக்டாக இருக்கா, பத்தலைன்னா மாற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு. சட்டை கரெக்டாக இருந்தது, பட் பேண்ட்டு தான் சின்னதாக இருந்ததா. எனக்கும் அக்காவுக்கும் ஒரே மாதிரி சித்தி சாரி எடுத்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து அப்பா சித்திக்கு செலவு வச்சதான் மிச்சம்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோமா, அதனால அப்பா கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கட்டும் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. எங்கள் சித்தி வேலை பார்க்குறது எப்பவுமே ஃபாஸ்ட், பட் இன்னைக்கு நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா கிளம்பிடுவோம் அப்படின்னு ரொம்ப ஸ்லோவாக இருந்தாங்க. அப்புறம் சித்தி அப்பாவோட மேரேஜ் ஆல்பம் பார்த்துட்டு இருந்தோம். அப்போதைக்கு நான் லெவல்த்து, அக்கா டுவெல்த்தா. ஃபோட்டோ பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருந்தது. செல்வா வச்சா எல்லாத்தையுமே காட்டிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு ஒரு நாலு மணி போல் கிளம்பியாச்சு. எங்கள் சித்தி எங்கள் அப்பாவும் எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலு. எங்கள் அப்பா கூட பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. பட் எங்கள் சித்தி இருக்காங்களே, சித்தப்பா ஒய்ஃப் மாதிரி ஃபீல் ஆகாது, ஏதோ நம்ம அம்மாவோட தங்கச்சி மாதிரி. ஏன்னா அம்மா சைடு தான் நம்ம வேகமாகவே க்ளோஸ் ஆகும், ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக இருப்போமா. எங்கள் சித்தி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபைனலாக நம்ம சித்தி அப்பாவுக்கு மட்டும் இல்லை, மதுரைக்கும் பை பை சொல்லிட்டு நமக்கு நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. உண்மையாகவே இந்த ஒரு ரெண்டு நாள் வந்து செம்ம ஜாலியாகவும் நல்லா என்ஜாய் பண்ணியாச்சுப்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye bye.